ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குட்டி மினி பிளாக் தான் பார்க்க போகிறோங்க. எங்களோட கோழி எங்கே எங்கே முட்டை வச்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், தம்பி நின்று இருக்கான். அம்மா கோழி கூண்டில் முட்டைட்டு இருக்க அப்படின்னு சொன்னான். சரி வாடா அப்படின்னு சொன்னேன். இந்த பாருங்கள், இங்கே 2 முட்டை இட்டு வச்சுருக்கு. வந்து எடுத்துகிட்டு போப்பே. அவன் அதை பத்திரமா எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே உட்காந்து இது பண்ணுற பிளேஸ் தான். சரி மாடெல்லாம் வெயில் இருக்குன்ட்டு மாட்டை பிடிச்சிட்டு வந்து நிழல்ல கட்டிட்டேன். நிழல்ல கட்டிட்டு பாருங்கள், லைனாக படுத்துட்டு இருக்குங்க. இன்னொரு மாடு அங்கே வீட்டான இதில் இருக்குது. சரி சரியான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிறதுனால அங்கே தேங்காய் மரத்தில் பாருங்கள், தூரத்தில் தேங்காய் மரத்தில் கண்குட்டியை கட்டிட்டேன். அது அங்கே நின்றுட்டு இருக்குது நிழல்ல. இங்கே வந்து பாருங்கள், கோழிங்கெல்லாம் தேங்காய் மரத்து நிழல்லையும் அங்கே பாருங்கள் மரத்துக்கடியிலையும் மரத்துக்கடியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போதுங்க பாருங்கள். இங்கேயும் மரத்துக்கடியிலையும் அங்கே பாருங்கள் மரத்துக்கடியில் இருக்காங்க, மரத்து மேலேயும் இருக்காங்க. எல்லாம் மரத்துக்கு போயிட்டாங்க நிழலுக்கு. அது ஏனோ தெரில ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே சரியான பனி வேறு. பனிக்கு தகுந்தா போல் நிறைய வெயில் வச்சு வெளுத்து கட்டுது, என்னான்னு தெரியல. சரி பனி பெய்கிற அளவுக்கு வெயில் காயும் இல்லையா, அதனால் செம்ம வெயில் காயுது. அதனால் ஒன்றும் முடியல, வெளியவே வீட்டை விட்டு வெளியவே வர முடியல, அவ்வளோ வெயில் காயுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயத்துக்கு தண்ணி பாய்ச்சிச்சு, யூரியா போட்டு தண்ணி காமிச்சிச்சு வெங்காயம். அப்போ வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல என்னால். சரி வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்துடுச்சு, வெங்காயம் பிடுங்குற ஸ்டேஜ் வந்துடுச்சு. சரி இதுக்கு மேலே விட்டா வெங்காயம் பலியாது, இப்படியே தண்ணி மட்டும் காமிட்டிருந்தா பலியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யூரியா போட சொன்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க யூரியா போடுங்க, அப்போ தான் வெங்காயம் வந்து பலியும் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி மட்டும் கட்டினா பலியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க சொன்ன மாப்பில் யூரியா வாங்கிட்டு வந்து போட்டு வெங்காயத்துக்கு தண்ணி கட்டியாச்சு. பாருங்கள் ஈரமாக இருக்குது. மரத்துலேருந்து உள்ற ஓலையெல்லாம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். தேங்காய் மரத்துக்கு அடியிலே உட்டே போட்டு வச்சுருக்கேன். மழை பெஞ்சா ஊறிச்சின்னா தேங்காய் வந்து தேங்காய் செடி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தேங்காய் செடி சாரி ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் ஓலை தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை கூத்தி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள் விட்ற ஓலை எல்லாமே இங்கே தான் உட்டை போட்டு வச்சுருக்கேன். வெயிலுக்கு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காயுது. ஒரு 3 மணி ஆனால் அப்படியே கிரோன்னு இருண்டுக்குது. சரி மழை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் மழை வந்த மாதிரி தெரியல. இந்த ஓலையை வந்து அந்த தண்ணியில் போட்டு காலையிலே கவனிச்சின்னு இருந்தேன்னா, நான் நினச்சிட்டு இருந்தேன்னா ஆயிருந்திருக்கும், தைச்சிருப்பேன். சரி என்னால் தைக்கவும் முடியல. சரி ஓலையாச்சு தொடப்பமாச்சு கிழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தால் இதை தைப்பேன், இல்லைன்னா தொடப்பம் கிழிச்சிக்குவேன்.
வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த வேலை தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடப்பம் கிழிப்பேன், இல்லாச்சி ஓலை தைக்குவேன். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தால் விட்டுடுவேன், தைக்க மாட்டேன். மாட்டுங்களை பாப்பாவை பார்த்துட்டு மாட்டுங்களை பார்க்கவே எனக்கு சரியாக இருக்கும். அதனால் இடையில சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த வேலையை. இவன் ஒருத்தன் ஃப்ரெண்ட்ஸ் சாத்துக்குடி எட்டுன்னு வந்து உரிச்சு கொடுங்க உரிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு உயிரை வாங்குவான். ஏற்கனவே உடம்பு சரியில்லை, 2 நாளாக அவனுக்கு உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடிச்சு. இப்போ சாத்துக்குடி பழத்தை எடுத்துன்னு வந்து வச்சுன்னு உரிச்சு தா அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு இருக்கான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படி நிழலுக்கு தான், நிழலை தான் தேடுறாங்க. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் சரியான வெயில், உச்சி வெயில் ஓட்டுது. பாருங்கள் எங்கள் வீடு, எங்கள் இந்த வட்டத்தில் எல்லா வீடும் வசந்து இருக்கும். அந்த பாருங்கள், அந்த பக்கம் கூட எல்லா வீடும் இருக்கும், வசந்து தான் இருக்கும். ஆனால் எங்களோட வீடை மட்டும் பாருங்கள், இதுதான் எங்களோட வீடு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எங்களோட வீடு. அது மண் சோத்துல கட்டினது இந்த வீடு, மண் சோத்துல கட்டியிருக்காங்க. அது வந்து மழை காலமானா என்ன பண்ணுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், மண் சோத்துல மழை பெஞ்சா அப்படியே உடனே ஊறிக்குது. அந்த ஓடுக்கு ஓடும் அப்படியே ஊறிட்டு அப்படியே மழை தண்ணியில், மழை ரொம்ப பெஞ்சினே இருந்தால் மழை அந்த எப்படி சொல்கிறது, ஆவிரி அடித்தா சொட்டு சொட்டாக ஒழுகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒழுகுது ஃப்ரெண்ட்ஸ். அது நான் நினச்சிட்டே தான் தூங்குவேன், எங்கடா இது, இது வேறு மண் சோத்துல கட்டியிருக்காங்க.